ஆ, இன்று என்ன நாள்? ஆ, நான் இரகசியமாக இந்த நாட்களிலும் தூங்கினேன். எதையும் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. செம்பொன்னின் மேல் எந்த நபர் நடக்கிறார்கள்? அது ஜேட் தான் கொரா. அன்பே, நான் உன்னை போல பணக்காரமாக இருக்க வேண்டும். ஓ, அது யார்? மன்னிக்கவும், இந்த இடம் பிரிட்னி, உலகின் பணக்கார பெண்ணுக்காக. ஆம், ஒரு தலையணை. உம், நன்றி. நீங்கள் சுதந்திரம். ஆ, பெண்களே, பைட் லெக்கிட் என்பதற்கான புதிய சவாலில் உங்களை பெற்றது மகிழ்ச்சி.
ஒரு பார்வை விடுவோம். உள்ள என்ன இருக்கு? ஆச்சரியம். பொன்
மற்றும் ஜெல்லி. என்ன? ஏய், ஒரு நிமிஷம் இருங்களேன். சரி, கார்டுகளை எடுத்துக்கொள். நான் அதை சாப்பிடப் போகிறேன். நான் விரும்ப முடியும். என்னிடம் ஏதும் இல்லை. எப்படி? இந்த அட்டைகளை யார் உருவாக்கினார்கள்? அதை கொண்டு போ. ஹோம், எனது கருத்தில் எல்லாவற்றும் நியாயம். இதை மகிழ்ச்சியுடன் முயற்சிப்பேன். ம்ம், இது அழகாக காட்டுகிறது.
அதை பெறுங்கள்.
மிகச் சுவையாக இருக்கிறது.
டை. தங்கம். வாவ், எனக்கும் அது வேண்டும்.
நான் செவந்தி குவியலின் கனவுதான் கண்டிருக்கிறேன். என்ன? என் குவியல் கூட செவந்தி இல்லையா? எனக்கு ஜெல்லி கொடு. அது நியாயம் இல்லை. உன்னிடம் வெற்று அட்டைதான். அதை பெற முடியாது. என்ன அழகான உடை. ஹே, சரி, நான் அதை நேசிக்கிறேன். வாவ், அதை பாருங்கள். தங்க மோதிரங்கள், காதணி, சங்கிலி எல்லாமே அழகாக இருக்கு. என் கனவு நிஜமாகிவிட்டது. நான் இப்போது பணக்காரன். என்னை பற்றியோ? ஹே பாப், நானா அதே பெண்ண தேவை. ஓ பிரிட்னி, ஒரு ரோஜா கொடு. ஹா, சல்யூட். அழகான பெண்ணே, இது உன் பங்கு.
நன்றி. என்ன நடக்கிறது?
உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. நான் பிரைன். ஆ.
ஐயோ, நான் மன்னிப்பு கேட்கிறேன். பெண்மை, நான் தவறானேன். என் அழகு போய்விட்டது. என்ன? ஐயோ, இது பயமுறுக்குகிறது. ஓ பெண்களே, கார்டுகளை எடுங்கள்.
ம், ஜீன், நம்ம சந்தேசத்தை உங்களால் தொடங்கலாம். ஓ ஓ, இது பிங்க். ஓ இல்லை, நான் அதை வேண்டாம். நன்றி. மறுக்கவே முடியாது, இது பயங்கரமாக இருக்கிறது. ஓ ஓ ஓ, மிகவும் காரமாகிறது. வாங்க, இது என்ன கொடுமை. பிடித்துக்கொள்ளு பிரிட்னி.
வாங்க தொடங்கலாம்.
வாங்க, நான் செய்து முடிக்க முடியும்.
எனக்கு குளிராக இருக்கிறது, குளிராக இருக்கிறது, குளிராக இருக்கிறது. பறவை எங்களுக்கு காணும்.
அது நான்.
காரின் துண்டை வேறுபடவா? என்ன? தயவு செய்து எனக்கு ஒரு சிகிச்சையை அளிக்க முடியுமா? ஆஹா, எனக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம்! நேரம். ஹே, நிறுத்து திருடன், நீ அவ்வாறு செய்ய முடியாது. ஆஹா, ஒரு யோசனை. ஹோ, என்ன என்ன நடக்கிறது? ஓ ஆம், பாதுகாப்பு! அவசரமாக இங்கே வாருங்கள். ஜோனாவை என்னிடமிருந்து திருடுகின்றனர்.
வெள்ளையாக போகலாம். வாங்க.
வாங்க, சமீபமாக இரு. நான் அவளால் டோனட் சாப்பிடக்கூடாது என்று விரும்புகிறேன். உள்ளே வா. ஒன்னு, இரண்டு, மூன்று. சரி. ஓ, அப்படியா? ஒரு சசைவில்லா உருளைக்கிழங்கு. சரி.
நீங்கள் உதவி கொண்டு உங்கள் தேவையின் ஐஸ்கிரீத்தை செய்யுங்கள். ஜேடு.
ஈ, நானும் முடித்தேன். ஆமாம், அதை மற்றவர்களின் துப்புடன் சாப்பிட மாட்டேன். எனக்கு வாந்தி வரப்போகிறது. இல்லை இல்லை இல்லை, ஏ ஈ, நான் வெளியேறுகிறேன். அனைவரும் என்ன? உங்களுக்காக அழகான பிரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்வேன். சரி சரி சரி, பர்கர் செய்ய நேரம்.
ஆஹா, இந்த பேக்கேஜிங்கை பாருங்கள். இதை பார்த்தால் அற்புதமாக இருக்கிறது.
நான் இதை நக்குகிறேன். என்ன? இல்ல, அருமை, ஆரம்பிக்கலாம்.
இது ஒரு இல்லை. நிக்க நீர் கெடுப்பாய்.
ஆ, இங்கு ஒரு நிமிஷம். ஓ ஹோர்கே, தயவு செய்து நிறுத்துங்கள். ஆமாம், இப்போது கேக் கசிவு நீர் நிறைந்து விட்டது. அதை இனி நான் சாப்பிட விரும்பவில்லை.
நான் மிகவும் மோசமானவன்.
சரி, இது ஒரு அழகான குகை. சில இன்னும் வேணுமா? நம்ப முடியாத விஷயம்.
சாந்தியமா, சூப்பர்.
ஓ ஓ ஓ Seat seat.
என்னுடைய பற்கள் எப்படிங்க?
அது விழுந்து விட்டது. எவ்வளவு பேர் ஆபத்து!
இது இப்படித்தான். ஒரு படம் எடுத்துக் கொள்ளலாம். மிக அழகாக இருக்கிறீர்கள் ஜீன். பார்த்தீர்களா? அப்பா, கொஞ்சம் பயமாயிருக்கிறதே.
வாங்க. My gosh.
ஓ, எனக்கு இதை பிடிக்கும். பார்ப்போம்.
நான் சிப்பி சாப்பிட விரும்புகிறேன்.
ஹுரே! நான் அதிர்ஷ்டசாலி. நான் வாடிக்கையாளர்கள். நீர் மாற்ற விரும்புகிறீர்களா? நான் செலுத்துவேன். அருமை, நன்றி.
அது கூலா. அது என்ன செய்கிறது போல இருக்கிறது.
ஒன்று இரண்டு.
ஓமா.
என்னுடைய பணத்தை திருப்பிக் கொடு.
நண்பா.
ஏ ஆ ஓப்சி. அது சுவாரஸ்யமாக இருக்கிறது. நீங்கள் அசாத்தியமானவர்கள் பெண்களே. ஆனால் இப்போது நான் இறுதியாக இந்த சுவை மிகுந்த உணவுக்கு கோனை ரசிக்க முடிகிறது. சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து. ஆஹா, ஆம், கூல். இதை சாப்பிட நன்றாகவும் சுவையாகவும் இருக்கிறது. ஹே, நீ நிறைய சாப்பிட்டு விட்டாய். இது மாண்டியின் முறை. ஓ இல்லை, இது நல்லதில்லை. வந்துடு மாண்டி, இதை சாப்பிடு. நாங்கள் உனக்கு உதவும். சொல். ஆ, உன் முகம்.
நீ அகத்தே உடைந்துள்ளாய். அதை சீர் செய்ய வேண்டியது அவசியம்.